இந்த கமெண்டை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எல்லாரும் திட்டுறாங்கன்னு நான் புலம்பி வீடியோ போட்டதால் ஃபில்டர் இல்லாமல் வீடியோ போடுங்க, யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க, பயந்து ஓடிடுவாங்கன்னு சொல்லிட்டு இவர் விளையாட்டாக சொன்னாராம். சரிங்களா? அதுக்காக சரி நான் வீடியோ போட்டதுக்காகவும் சாரி. இந்த மாதிரி ஃபில்டர் இல்லாமல் வீடியோ போடுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து ரெண்டு மூணு கமெண்ட் வந்துட்டுருக்கு. அவங்களுக்காக நான் ஒன்று சொல்லிக்கிறேன். அன்றைக்கி ஃபில்டர் இல்லாமல் வீடியோ போட்டேனே, மூஞ்சி ஏதாவது கோண தெரியுதா சொல்லு, ஏதாவது தெரியுதா? என் ஃபோன் கேமரா சரியில்லை, நான் பிரைட்னஸ்க்காக ஃபில்டர் யூஸ் பண்ணுறேன். ம் அப்படி ஃபில்டர் இல்லாமல் தான் வீடியோ போடணும்னா அப்படி சொல்கிறவங்க எனக்கு ஒரு ஐஃபோன் வாங்கி கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா கேமரா நல்லா கேமரா வச்ச ஃபோனாக வாங்கி கொடுத்துருங்க. சரிங்களா? அப்புறம் ரொம்ப சீன் போடுறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு பிரதர். இதே ரீல்ஸ் அதான் பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லா சூப்பர் சூப்பர் ரீல்ஸாக போட்டு நல்லா சீன் போடலாம். இல்லை புடவை கட்டிக்கிட்டு இது வரைக்கும் மூஞ்சை மட்டும் காட்டிக்கிட்டு நான் எங்கேருந்து சீன் போடுறது? ம் சீன் போட முடியல, அதான் வருத்தமாக இருக்குது. அப்புறம் நீ இதில் சம்பாரித்து வீடியோவில் சம்பாரித்து அனாதாசிரமத்துக்காக கொடுக்குற, செலவழிக்கிற, உங்கள் வீட்டுக்கு தானே செலவழிக்கிறன்ற மாதிரி பேசியிருக்காரு. நான் இது வரைக்கும் ஒரு ரூபா கூட சம்பாதிக்கல. சரிங்களா? அப்படி சம்பாதிக்கும் போது நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்துட்டு அப்புறம் வந்து பேசிக்கோங்க. சரிங்களா? அது பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்களாக முடிவு பண்ணாதீங்க. ம் சரி, நீங்கள் சம்பாதிச்சு எவ்வளோ கொடுத்துருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ரோட்டு ஓரத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு அஞ்சு ரூபாய் போட்டிருக்கீங்களா? அப்படியே நான் செஞ்சாலும் வீடியோ எடுத்து போட்டு உங்ககிட்ட நான் பெருமை பேர் வாங்குறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது. சரிங்களா? எனக்கு அந்த தற்பெருமை எனக்கு வேண்டாம். புரியுதா? அப்புறம் எவ்வளோ பேருன்னா உங்களை ஃபாலோ பண்ணட்டும், நான் ஃபாலோ பண்ண மாட்டேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆமாம், நீங்கள்லாம் என்னை மாதிரி குடும்ப பெண்ணெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்களா? நீங்கள் பலூன் அக்கா, பீரோ அக்காவை தான் ஃபாலோ பண்ணுவீங்க. என்னை ஃபாலோ பண்ணுற நல்ல உள்ளங்கள் என்னை ஃபாலோ பண்ணால் போதும். சரிங்களா? அப்புறம் இது தன்னம்பிக்கையில் பேசல, ஆணவத்தில் பேசுகிற மாதிரி இருக்கா? அது எப்படி ஒரு பெண் தைரியமாக வெளியே வந்து பேசினா ஆணவம், திமிரு, கர்வம்னு பேர் சுட்டுறீங்க? அதே ஆண் வெளியே வந்து பேசினா அவன் தைரியசாலி, மாவீரன், ஆம்பளைன்னு சொல்லிட்டு கௌரவிக்கிறீங்க. அப்போது எப்படி இருந்தா பெண்? உணர்ச்சியாக இருந்தா பெண், இல்லை ஊமையாக இருந்தா பெண், அப்படிதானே? ஏன் பெண்கள் கோபமே வராதா? வரக்கூடாதா? பெண்கள் தைரியமாக இருக்கக்கூடாதா? தைரியமாக பேசக்கூடாதா? பேசினா இந்த மாதிரி ஆணவம் பிடிச்சவ, திமிர் பிடிச்சவ, வாயாடி, கர்வம் சொல்லிட்டு ஆளாளுக்கு என்னென்னமோ பேசுறீங்க. உண்மையை சொல்லணும்னா பெண்ணை அவமதிக்கிறவன் ஆண் கிடையாது, பெண்ணை பாதுகாக்கிறவன் தான் உண்மையான ஆண். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
ஒரு ஒரு மணி வரைக்கும் பேட் கமெண்ட் அவ்வளோ வந்துட்டு இருக்கு. ஒரு பெண்ணை எப்படியெல்லாம் அவமதிக்கக்கூடாதோ அந்த மாதிரி தப்பு தப்பாக வந்துட்டு இருக்கு. அவனை போய் உங்கள் வீட்டில் பெண் இல்லையான்னு தட்டி கேட்க ஒருத்தர் வரல. நான் ரொம்ப பேட் கமெண்ட் ரொம்ப தப்பாக இருக்கிறதெல்லாம் பிளாக் பண்ணி விட்டுருவேன். அவங்களாம் ரிப்போர்ட் அடித்து பிளாக் பண்ணிவிடுவேன், சரிங்களா? நார்மலாக திட்டுற மாதிரி இருக்க கமெண்ட்டை எடுத்து வச்சு பேசுவேன், சரிங்களா? அதுக்கே என்னை திட்டுறதுக்கு இவ்வளோ பேர் வரீங்களே, அவ்வளோ தப்பு தப்பாக ஒரு பொண்ணை அடித்தனமாக கீழ்த்தனமாக போடுறாங்களே, அவங்கள கேட்க ஒருத்தர் வர மாட்டீங்க. ம் அதனால தாங்க வெளியே பெண்கள் வர்றதுக்கே பயப்படுறாங்க. இப்படி மரியாதை கொடுக்குற மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வீடியோ போடும் போதே இவ்வளோ வருதே கமெண்ட். ம் அப்போ எப்படிங்க பெண்கள் வெளியே வருவாங்க சொல்லுங்கள்? பெண்களை விட ஆண்களை பலசாலியாக படைச்சதே பெண்களை பாதுகாக்க தான், பெண்களை அவமதிக்க இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஒரு தப்பாக ஒரு பொண்ணை அவமதிச்சு ஒரு தப்பான வார்த்தைகள் வருதுன்னா நாலு ஆம்பளைகள் போய் தட்டி கேட்டால் அவன் திரும்ப வந்து பேச மாட்டான், சரிங்களா? நீங்கள்லாம் அவன் சப்போர்ட் பண்ணிட்டு இப்படி வரிஞ்சு கட்டிட்டு வரவே தான் அவங்க கமெண்ட் தொடர்ந்து தொடர்ந்துட்டு இருக்கு, தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? பேட் கமெண்ட் பண்ணுறவங்கள தூண்டி விடுற மாதிரி வீடியோ போடுற பெண்களுக்காக சொல்லலை, குடும்பத்து பெண்கள் மரியாதை கொடுக்குற மாதிரி வீடியோ போடுற பெண்களுக்காக தான் பேசிகிட்டு இருக்கேன். யோசிக்க முடியல. நான் வந்தது மோட்டிவேஷன் வீடியோ, கவிதை போடணும், நிறைய திறமைகள் இருக்குது, நான் வெளிக்காட்டணும் தான் வெளியே வந்தேன், சரிங்களா? யோசிக்க முடியல, எழுத முடியல, சொல்ல முடியல, வீடியோ எடுக்க முடியல, சரிங்களா? இந்த பேட் கமெண்ட் பதில் சொல்ல முடியல. சரி, பேர் தெரியாத முகம் அறியாத ஒருவர் வந்து உதவிட்டுருக்காரு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவுறாங்க, கடவுள் சமமானவங்க. அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், ஒரு பெண்ணை போயிட்டு அவமானப்படுத்தி அவமதித்து நம்ம பேசுகிறோன்னா அவங்க வீடியோஸ்லாம் எப்படி போட்டிருக்காங்க, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க எந்த மாதிரி சூழ்நிலை கடந்து வந்திருப்பாங்க, எவ்வளோ பிரச்சனை ஃபேஸ் பண்ணி வீடியோ போட்டுட்ருக்காங்க, அது தெரிஞ்சுட்டு பேசுங்க, சரிங்களா? எடுத்தோடனே ஒரு பெண்ணை பார்த்தோன்னே தப்பு தப்பாக வார்த்தைகளை விட்டுறாதீங்க, சரிங்களா? அந்த மாதிரி உங்கள் கமெண்ட்லாம் தப்பான கமெண்ட்லாம் எதிர்பார்த்துட்டு நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க, அங்கே போயிட்டு உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், புரியுதுங்களா? ரொம்ப நன்றி.